ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, இடும்பா போற்றி, இறைவா போற்றி, ஈசா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி ஆண்டவா போற்றி, கார்த்திகேயா போற்றி, செந்தில்நாதா போற்றி, சண்முகா போற்றி, வேலவா போற்றி, சங்கரா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் அறுபடைவேல் முருகா போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை முருகா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை முருகா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, இடும்பா போற்றி, இறைவா போற்றி, ஈசா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி ஆண்டவா போற்றி, கார்த்திகேயா போற்றி, செந்தில்நாதா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் அறுபடையில் முருகா போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை முருகா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சரவண பவ.